சென்னை கிண்டியில் புனரமைக்கப்பட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட சிறுவர் இயற்கை பூங்காவை முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம். என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கிறது இந்த இயற்கை பூங்காவில்? புனரமைக்கப்பட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட கிண்டி சிறுவர் இயற்கை பூங்காவை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்திருக்கிறார். பல்வேறு சிறப்பு வசதிகளுடன் கூடிய இந்த இயற்கை பூங்கா குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம். என்னென்ன சிறப்பம்சங்கள் இந்த பூங்காவில் இடம்பெற்றிருக்கு?
சென்னை கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்கா தற்பொழுது புனரமைக்கப்பட்டு ஏறக்குறைய 30 கோடி ரூபாய் செலவுல புனரமைக்கப்பட்டுள்ளது. அது பெயர் மாற்றம் செய்யப்பட்டு கிண்டி சிறுவர் இயற்கை பூங்காவை முதலமைச்சர் MK Stalin தற்பொழுது திறந்து வைத்திருக்கிறார். அதன் பின்னர் ஒருங்கிணைந்த யானைகளின் கணக்கெடுப்பு 2024ஆம் ஆண்டுக்கான அறிக்கையும் தற்பொழுது முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டிருக்கிறார். அவரோடு துறை சார்ந்த அமைச்சர் மதிவேந்தன் உள்ளிட்டவர்களும் அதிகாரிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் வன விலங்குகளை மீட்பதற்கும் வனப்பகுதியில் ஏற்படக்கூடிய காட்டுத்தீ போன்ற விபத்துகளை தடுக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்வதற்கும் ஒரு 9 நவீன வாகனங்களை முதலமைச்சர் MK Stalin கொடியசைத்து திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வும் தற்பொழுது நடைபெறுகிறது. அதே போல வேடந்தாங்கல் பறவைகள் இருப்பிடத்தையும் திறந்து வைத்து பூங்காவில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மேம்பாடுகள் வசதிகள் குறித்தெல்லாம் முதலமைச்சர் நேரடியாக தற்பொழுது பார்வையிடுகிறார். ஏறக்குறைய இந்த கிண்டி சிறுவர் பூங்கா தற்பொழுது 30 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு கிண்டி இயற்கை பூங்காவாக, சிறுவர் இயற்கை பூங்காவாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டு முதலமைச்சர் MK ஸ்டாலினால் தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பாலா.
நன்றி கோகுல், விரிவான விவரங்களுக்கு.